அண்ணன் எடப்பாடி அவர்கள் வென்றெடுத்த சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் என்னை எனக்கு வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் மலர் பாதங்களை மண்டியிட்டு வணங்கி கேட்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் ராமநாதபுரம் எம்பி தொகுதி அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு நகர செயலாளர் ஆதிமோகன் தலைமை வகித்தார். முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆணிமுத்து, மூத்த நிர்வாகி லியாகத் அலி, ஒன்றிய செயலாளர்கள் பெரியசாமி, கூத்தையா, சுப்பிரமணியன், துரை மாணிக்கம், ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட ராமநாதபுரம் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் பேசியபோது, கூட்டணி கட்சிகள் ஆதரவோடு வெற்றி பெறுவோம் என்றும், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் முன்னாள்